இங்க வாத்தியார் சுட்டுக் கொல்லப்படுற காட்சி கூட போலீஸ் நம்பி வர வச்சு நேரடியாக சுட்டுக் கொல்ற காட்சி இருக்கு பாத்தீங்களா? அந்த காட்சி கூட வீரப்பனை தான் நினைவு. அதற்கு பிற்பாடு செத்து போனதுக்கு பிற்பாடு ஒரு அரசியல் பேசுறாங்கல்ல, அது என்ன அரசியல் பேசுதுன்னா பிரபாகரனை சொல்லுது. அவர் அமுதனா அந்த கேரக்டர் பேரு, நம்ம தமிழ் இயக்குனர், போலீஸ் சீஃப் செக்ரட்டரி ஐஜி எல்லாம் தாண்டின ஒரு பயங்கர ஒரு கிரிமினலா வந்து அவர் சுட்டுக் கொள்றாருங்கிறதும் படத்தின் ஒட்டுமொத்த வெறுப்பும் அந்த கேரக்டர் பின்புலத்துல வந்திருக்குது.
ஆமா, எஸ்ஐ.
அந்த கேரக்டர் நீங்க நுட்பமா பாத்தீங்கன்னா அது ஒரு தலித் கேரக்டரா இருக்கு.
இந்த புரட்சிகர அரசியல பேசுறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வழியா இருந்தது.
இல்ல அவரு கலியபெருமாள் மாதிரியான தோழர்களை குறித்தான கதை என்பதனால அதுல அவர் திராவிட கழகத்துல முதல்ல இருந்தார். அது இந்த படத்துல வரவே இல்லை. அம்பேத்கர் படத்தை ஏன் காட்டலன்னா அந்த அம்பேத்கரிய கண்ணோட்டம் இவங்க கிட்டே கிடையாது. ஆனா இல்ல ஆனா அதுக்கு என்ன இல்ல இல்லைங்க, அதுக்கு என்ன அடையாளப்படுத்துறாங்கன்னா ஒரு புரட்சிகர பெண்ணாக தன் அப்பாவையும் தன் அண்ணனையுமே கொலை சொன்ன ஒரு பெண்ணு அவங்க இவரோட பயணத்துல போவே இல்லையே போல.
ஆனா அந்த அரசியல் இருக்குல்ல, இப்ப தன்னுடைய பேரே கருப்பன்னு வச்சுக்கிறாரு அவரு.
அழுத்தொழிப்பு படத்துல அவங்களுக்கு உடன்பாடு இருக்கு. குடும்பத்தோட கலியபெருமாள் தோழர்லாம் வந்து தன் மகன் குடும்பத்தோட ஒடுக்குமுறையை சந்திச்சவர். தமிழரசன் அப்படித்தான் சந்திச்சவர்.
இப்ப ஜெயமோகன் எழுதின அந்த சிறுகதையோட இன்ஸ்பிரேஷன்,
அது நான் படிக்கல. சினிமாவில் இவ்வளவு சங்கியா இருக்கிற அப்ப எச் ராஜா கிட்ட ஒரு நல்ல கதை இருந்தா கூட அதை நீங்க செய்வீங்களா?
இந்த கதை என்னவா எடுக்கப்படுது அப்படின்றது தானே.
அதாங்க, அதுதான் சொல்றேன். இவங்க தேடுற இடம் இருக்குல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தில் சொல்லப்பட்ட ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஜஸ்டிஃபை பண்ணி இல்ல, ஆயுதம் தாங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற அவரையே இது சரியில்லைன்னு சொல்ல வைக்கிற படமா தான் படம் முழுக்க சொல்றாரு அவர். அதுல ஒரு அமைச்சரை காட்டுறாங்கல்ல. இதுல வந்து இப்போ மறைமுகமா பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து அது திமுக ஆதரவு மாதிரி ஒரு வசனம்னு நம்ம தோழர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா நெருக்கி பாத்தீங்கன்னா அது ஆதரவா இல்லை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
viduthalai 2 திரைப்படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் ஏற்கனவே viduthalai 1 பற்றி ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அதில் இருக்கிற விமர்சனங்கள் குறித்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ viduthalai 2 வெளியாகி ஒரு அரசியல் களத்தில் ஒரு விவாத பொருளாக அது மாறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க படத்தை?
ஆக்சுவலாக இது விடுதலை 3. முதல் விடுதலை வந்து ரஜினிகாந்த் சிவாஜியில் நடிச்சு ரிலீஸ் ஆச்சு. அதான் ஒரிஜினல் விடுதலை. ஆனால் அந்த கதைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறதுனால முதல்ல வந்த விடுதலை 1, விடுதலை 2ன்னு வருது. தமிழ் சினிமாவுக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா விடுதலை 3 இது. மொதல் படத்தை பற்றி நான் படம் வந்தப்போ பேசியிருந்தேன், நம்ம விடுதலை 1 குறித்து. இப்போ நம்மளும் பேசியிருந்தோம் அதை பற்றி. இது ரெண்டாவது போய் தாமதமாக தான் பார்த்தோம், வேலை இருந்தனால பார்க்க முடியல. இந்த படம் வந்து படைப்பாளர் மாதிரி அந்த படம் மாதிரியே போலீஸ்காரரோட ஃப்ளாஷ்பேக், போலீஸ்கார் வியூவிலேருந்து தான் கதை சொல்லப்படுது.
இது படம் ஓப்பனிங்கில் வந்து ஒரு போலீஸ்காரோட ஃப்ளாஷ்பேக், அவங்க அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறது கதை சொல்லுது. அதுக்குள்ளே இன்னொரு ஃப்ளாஷ்பேக், போலீஸ்காரர் அவர் வாழ்க்கை சொல்கிறார். ரெண்டு ஃப்ளாஷ்பேக், ஃப்ளாஷ்பேக்குள்ளார ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு போகுது. அவர் வந்து அந்த கதை சொல்லப்படுது. இதில் போலீஸ்காரர் இவரை பற்றி சிறப்பாக சொல்கிறாருங்கிற ஒரு கதை. ரெண்டாவது ஃப்ளாஷ்பேக் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புரட்சியாளராக வர பெருமாள் வாத்தியார் வந்து போலீஸ்காரங்களை வந்து கம்யூனிஸ்டாக மாற்றுறதுக்கு கதை சொல்லிக்கிட்டு வர்றாரு அப்படின்னு கதை போகுது. இந்த ரெண்டு முறையுமே இந்த மாதிரி எனக்கு கண்டென்ட்டுக்கு பொருத்தமாக இல்லைன்னு நான் போன முறையே பேசியிருந்தேன். நீ போலீஸ் வியூவிலேருந்து கதை சொல்வது அப்படிங்கிறது பொருத்தமாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம், போன முறையுமே பேசியிருந்தோம். இதில் வந்து அவர் வந்து படம் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் காட்டுக்குள்ளே போய் அவங்க போகிறா வரா மாதிரி இடம் வழி தெரியாமல் வழி தெரியாமல் போகிறாங்கல்ல. அந்த ஏன் வழி தெரியாமல் வழி தெரியாமல் சுற்றி சுற்றி வராங்க அப்படின்னா, இவர் கதை சொல்லி முடிக்கணும், இந்த ஃப்ளாஷ்பேக் சொல்லி முடிக்கணும்ல. அதனால நாலு இடங்களில் போகிறாங்க, பிளாக் ஆகிறாங்க, திரும்பி வராங்கன்னு காட்டுறதுனால அந்த லென்த்தான பயணத்தை சொல்வதற்கு வழி தெரியாமல் போய் முட்டு சந்தில் திரும்பி வந்துட்டாங்க. அதில் ஒரு சுவாரஸ்யமாக நிகழ்காலத்தில் நடக்கிற விஷயத்தை சொல்லிட்டு போகணுங்கிறதுக்காக கொண்டு வராங்க. இதில் வந்து என்னதான் பேசினாலும் இந்த மாதிரி இப்போ புரட்சிகர விஷயம் அதெல்லாம் பேசினாலும் கூட படத்துக்குள்ளார போகும்போது எம்ஜிஆர் படத்தில் வர மாதிரி ஒரு ஓப்பனிங் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு தொழிலாளர்களுக்காக போராடுகிறவர். ஆனால் முதலாளி பொண்ணை லவ் பண்ணுவார். இது பழக்கமான பல படங்கள் எம்ஜிஆர் படங்கள்ல பார்த்துருக்குறோம். முதலாளி பொண்ணு பயங்கரமான தொழிலாளர் விரோதியாக ஒருத்தர் இருப்பார். அவர் பொண்ணு தொழிலாளிக்கு ஆதரவாக இருக்கிற இவரை லவ் பண்ணோம், இவரோட போட அப்புறம் வீட்டை விட்டு வந்துடும் அப்படிங்கிற அந்த கண்டென்ட் தான். ஆனால் இதில் ஒருபடி மேலே என்ன போயிருக்குன்னா, அந்த பெண் வந்து இவர் மாதிரி ஒரு புரட்சிகர குணாம்சத்தோடு அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. அந்த கேரக்டர் வந்து எம்ஜிஆர் படத்தில் வர கதாநாயகன் மாதிரி தான் கொண்டு வராங்க. நிறைய
அதுல அந்த டயலாக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வச்சிருக்காங்கல்ல. அது எப்படி உங்களுக்கு பணக்கார பொண்ணு மேல காதல் வருது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. போலீஸ்காரே கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்றார்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பணக்கார பொண்ணு மேலே மட்டும் சினிமாவில் காதல் வர்றது சிவப்பா வேற இருக்கணும். அவங்க ஊரில் இருக்கிற கதாபாத்திரம் எல்லாம் வந்து எந்த படம் எடுத்தாலும், அசுரன் எடுத்தாலும் எந்த படம் எடுத்தாலும் கதாநாயகனை கருப்பாக காட்டுறது, ஒரு பின்தங்கிய அடையாளத்தில் காட்டுறது, ஒடுக்கப்பட்ட அடையாளத்தை காட்டுறதுன்னு வரும். ஆனால் கதாநாயகியை காட்டும் போது கூட அவங்க வந்து கேரளா, மும்பை, மகாராஷ்டிரா, குஜராத்திலிருந்து தான் கதாநாயகியை கொண்டு வருவாங்க.
இல்ல அப்படி பார்த்தா விடுதலை 1ல அது இல்லல்ல.
இல்லை, அசுரன்ல இருந்திருக்கிறாங்க, இந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க.
சூரிய ஒரு பொண்ணு.
சொல்கிற அந்த கலர் கொண்டு வர்றாங்க. அந்த காலகட்டத்தில் இருக்கும்போது அப்படி அப்படி அதில் நீங்கள் இவ்வளோ டீட்டெயில்ஸ் மொத்தத்தில் காட்டும்போது ஒரு கதாநாயகியாக கிராமத்தில் இருக்கிற ஒரு வசதியான குடும்பத்தில் ஒரு பெண்ணு 60கள்லேயே வந்து அவங்க அம்மா, அந்த அம்மா வந்து ஹேர் கட் இது அந்த புருவத்தை ட்ரிம், அது பாருங்க புருவத்தை ட்ரிம் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது ஒன்று.
பாப் கட்.
அதுக்கப்புறம் முடி வளர்ந்ததுக்கு பிற்பாடு முன்னால் சுருள் முடி விட்டு இருக்கிறாங்கிறதெல்லாம் 60கள்ல ஏது அந்த டீட்டெயில் பார்க்கணும்ல, மற்றதுக்கெல்லாம் டீட்டெயில் பார்க்குறீங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கதாநாயகி எம்ஜிஆர் படம் மாதிரி சிவப்பாக காட்டணும் அப்படி ஒரு கண்ணோட்டம் வரும்போது, அப்போ நீங்கள் வந்து புதுசாக ஒரு பெண்ணை கொண்டு வந்து அவங்க புருவத்தை ட்ரிம் பண்ணாத பெண் நடிகையை நீங்கள் பிடிக்கிறது கஷ்டம், முடியாது. அப்போ அந்த புருவத்தை நடிகைகளுக்கே ஒரு புருவ ட்ரிம் பண்ணது, அதுக்கப்புறம் முடி வளர்ந்த பிறகு சுருள் முடி முன்னால தொங்குறதுங்கிறோட அது வந்து பொருந்தலை பார்க்கும்போது நமக்கு.
அதான் அந்த ஐப்ரோ பிளக் பண்ணது சொல்றீங்க.
ஆமா, அது இருக்குல்ல, அதுதான் சொல்றேன். இவங்க கதாநாயகியை தேடுறாங்க, கதாபாத்திரத்தை தேடுறவங்க விடவும். அப்போ விஜய் சேதுபதியை நீங்க அதே மாதிரி காட்டுறீங்க, டவுசர்லாம் காட்டுறீங்க, அமனமா காட்டுறீங்க, அழுக்கா காட்டுறீங்க, எல்லாம் காட்டுறீங்க. அந்த சூழல்லே வர அந்த பெண் மட்டும் உங்களுக்கு வேற ஒரு கலர்ல இருக்கணும்னா நீங்க வழக்கமான அந்த சினிமாவில் பார்க்குற சிவப்பா இருக்கிற பெண்ணு தான் சரியா இருக்கும்னு அந்த கண்ணோட்டம் இருக்குல்ல, அது இந்த படத்துலயும் இருக்குது. இந்த படத்துல நான் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் விஷயத்துல இல்லாம என்ன ஒரு விஷயம்னா, இந்த பெண் வந்து ரொம்ப தீவிரமான புரட்சிகர குணாசமாகவும் மார்க்சிய லெனினத்துல ரொம்ப படித்தவராகவும் இருக்கிறதுனால அவங்க குடும்பத்துக்கு வெளியாக அவங்க குடும்பத்துக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்கிறது ஒண்ணு. இன்னொரு கட்டமா என்ன பண்றாங்கன்னா, இவங்க அழுத்தொழிப்புக்கு போறாங்க. அழுத்தொழிப்புக்கு போகும்போது இவங்க அப்பாவே அவங்க வந்து கொலை செய்யற மாதிரி ஒரு காட்சி வருது. இவங்க திருமணம் முடிச்சுக்கிறாங்க. செயல் வரும்போது இந்த அம்மா வந்து ஒருபடி இவருக்கு மேல போய் சொல்லுது, அப்பா விட்டுட்டா பையன் சும்மா இருப்பானா, இவனோட மோசமானவன், ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணிருக்கேன்னு அந்த அம்மா சொல்லுதுங்கிறது.
ஆமா, ஆமா.
இவரை தாண்டிய தன் குடும்பத்து உறுப்பினரே படுகொலை செய்யறதுக்கு அரசியல் ரீதியா சொல்ற அளவுக்கு ஒரு நேர்மையான அரசியல் அறிவு கொண்ட பெண்ணா காட்டப்படுது. ஆனா அதுக்கப்புறம் சொயின்னு இறங்கிருது. எம்ஜிஆர் பட கதாநாயகி மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தை பெற்றதுக்கு இவரை சார்ஜ் பண்றாங்க. அது ஏன் அப்படி மாத்துனாங்கன்னு எனக்கு தெரியல. நீ வெளியே போயிடுற, இன்னும் நீ மக்களை நம்புறியா நினைக்கிறியா, நம்ம வறுமையில் இருக்கிறோம், கஷ்டப்படுறோம், உனக்கு புரியவே மாட்டேங்குது, வாடகை வீட்டில் காசு கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி ஒரு புரட்சிகர பெண்ணாக தன் அப்பாவையும் தன் அண்ணனையுமே கொலை சொன்ன ஒரு பெண்ணு வீட்டு வாடகை கிடைக்கல, ஃபீஸ் கட்ட முடியலன்னு பின்னால மாறுறது இருக்கு பாருங்க. அது ரொம்ப செயற்கையான ஒரு கண்ணோட்டமா இருக்குது அந்த கதாபாத்திரம்.
ஆனாலும் உங்க அரசியல் எனக்கு புரியுதுன்றத மீன் பண்ணி தானே சொல்றாங்க.
அது வேறங்க. அது இவரை விட தாண்டி அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பாவையும் அண்ணனையும் படுகொலை செய்ய சொன்ன பெண், அவங்க இவரோட பயணத்துல போவே இல்லையே ஏன் போல. அழுத்தொழிப்பு படத்துல அவங்களுக்கு உடன்பாடு இருக்குது.
இல்ல எல்லாருக்கும் எமோஷன்ஸ் இருக்குல்ல.
மாறாக இல்ல குடும்பம் இல்ல, அதுதான் சொல்றேன் இல்லைங்க, எமோஷன் சொல்லல, அந்த பெண் கேரக்டர் சொல்றேன்.
அந்த படம் சொல்றதே அதானே. போராளியா இருந்தாலும் அவருக்கு ஒரு எமோஷன் இருக்கு.
அந்த பெண் குடும்ப பராமரிப்புல எல்லா பெண்களுமே ஈடுபட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற. அவங்க அரசியலுக்கே வரல, வீட்டு வாடகை கட்டல, நீ எப்போ போயிட்டு வருவே அப்படின்னு வழக்கமா அரசியல் கண்ணோட்டம் உள்ள பெண் மாதிரி காட்டப்படுது பின்பகுதியில. முன்பகுதியில அவங்க அறிமுகமாகும் போது இன்னும் சொல்ல போனா ஜாதி வெறி கொண்ட நிலக்கலரா இருந்தான்ல பண்ணையார், அவன் கூட அந்த பொண்ணை புரட்சிகரமா வளர்த்துருக்கான். இவருக்கு பொண்டாட்டியானதுக்கு பிற்பாடு அந்த பெண் வந்து சர்ரு கீழே இறங்கி ஒரு சராசரி குடும்ப பெண்ணா மாறிடுறாங்க அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தை டைரக்டர் பார்க்க தவறி இருக்கிறான்னு தோணுது. கதை சொல்லுகிற முறை இருக்குல்ல, இவர் நடந்த சம்பவத்தை சொல்றது தான் நம்ம பார்க்குறோம். சூரி கொஞ்சம் சொல்றாரு நடக்கும்போது, அதாவது இவர் வரும்போது கைது பண்ணி கொண்டு போகும்போது இருக்கிற சம்பவத்தை சூரி சொல்றாரு. கைதுக்கு முன்னாலே இவர் எப்படி மாறினாரு அப்படிங்கிற கதையை போலீஸ்காரங்க கிட்ட தான் சொல்றாரு. இவங்களை அதை கட்டி வச்சு லாடம் கட்டி உண்மையை சொல்லுன்னு கேட்பாங்கல்ல, அந்த பிரச்சனையே அவருக்கு இல்லை, இவரவே சொல்லிடுறாரு சுவாரஸ்யமா, எப்பா நான் கதை சொல்றேன் கேளுங்கன்னு. போலீஸ்காரன் உண்மையை சொல்றியா இல்லையா, நடக்கிறதே வேறன்னு சொல்லி தான் உண்மையை சொல்ல வைப்பாங்க அப்படின்லாம் அவர் சொல்லலை. இவர் வானான்னு சொல்றாரு அந்த உயர் அதிகாரி, வாய முடிக்கிட்டு வாயா சும்மான்னு. இல்லை இல்லை நான் சொல்லுவேன் அப்படின்னு எந்த வழி இல்லை எதுவும் இல்லாமல் கதாநாயகர் அவர் வந்து ஹீரோ அடக்குமுறை ஒடுக்குமுறையா இருக்கிற தலைமுறை வாழ்க்கையை போலீஸ்காரனுக்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படிலாம் பண்ணுங்கிறது அது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு. போலீஸ்காரங்க எந்த அடியும் இல்லாம வேணாயா அவங்க கதை அப்படின்னு சொன்னாலும் விடாம,
இல்ல அது வந்து இப்ப ஜெயமோகன் எழுதின அந்த சிறுகதையோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்றதுனால.
அது நான் படிக்கல, அதெல்லாம் படிக்கல. அதான் இந்த மாதிரி புரட்சிகர குணாம்சத்துக்கு ஒரு சங்கி கிட்ட இருந்து கதை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்.
இல்ல கதை எடுக்கல. அந்த அந்த
ஏதோ ஒன்று கருத்து எடுத்தாங்கன்னு வச்சுக்கிங்க. ஏன்னா போன விடுதலை படம் வந்தபோது முடிக்கும் போது அப்படி தான் சொன்னேன். இந்த படத்துல எல்லாம் சொல்லிட்டு இந்த கதையை வந்து ஜெயமோகன் கிட்ட இருந்து எடுத்து பேசுறாரு.
ஜெயமோகன் வந்து சங்கியிலே நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மிக மோசமான சங்கிகள் எல்லாரை விட மோசமான ஒரு சங்கியா இருக்கிறார் அவர். பெரியார், அம்பேத்கர் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு கடுமையா பேசுறது, இலக்கிய தளத்தில் மிக மோசமா பேசுறது, படுகொலை செய்யப்பட்ட சங்கிகளால் படுகொலை செய்யப்பட்ட கல்புர்கி இவங்களை எல்லாம் நியாயப்படுத்தி பேசுறவர் தான் அது. அவர்கிட்ட உங்க கதை எடுக்கலாம்னு தோணுது பாத்தீங்களா? அது சொல்றேன், அந்த கதை அதுதான். இது எப்படி உங்களுக்கு தோணுது? ஒரு சினிமாவில் இவ்வளவு சங்கியா இருக்கிற அப்ப எச் ராஜா கிட்ட ஒரு நல்ல கதை இருந்தா கூட அதை நீங்க செய்வீங்களா அப்படின்னு எனக்கு அந்த படத்துல நான் கேட்டிருந்தேன்.
இல்ல, அந்த கதை என்னவா எடுக்கப்படுது அப்படின்றது தானே.
அதாங்க, அதுதான் சொல்றேன், இவங்க தேடுற இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட இருந்து ஒருத்தன் அவன் என்ன வேணுமாலும் கதை எழுதுவாங்க. இப்ப போலீஸ் வியூல வர்றது குறித்து ஜெயமோகன் கண்ணோட்டமா இருக்கலாம்னு கருதுறேன். நான் கதையை படிச்சது இல்லை. அப்ப அவன் என்ன வேணுமாலும் எழுதுவான், அதை நீங்க எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுது பாத்தீங்களா? நல்ல வேளை அவன் இந்த மாதிரியான போலீஸ் வியூல இந்த மாதிரி ஏதோ கதை சொல்ல முயற்சி பண்ணாரு, ஏதோ சங்கி கதை சொல்லியிருந்து அதை எடுத்திருந்தார், அதை நான் பார்த்து அதை எழுதியிருந்தேன். இந்த படத்துல போன விடுதலை 1ல சொல்லியிருந்தேன். இந்த படத்துல கொடூரமா பெண்களை ரொம்ப மோசமா நடத்துறாரு ஒரு காவல்துறை அதிகாரி. அவ்வளவு பெண்கள் நிர்வாணப்படுத்தி சித்திரவதைப்படுத்துறான். அந்த ஆள் நல்லா கதை எழுதுவான், அவங்ககிட்ட பெண் விடுதலை குறித்து ஒரு நல்ல கதை இருந்தால் அதை கூட வாங்கி படம் எடுப்பார் போல வெற்றிமாறன் அந்த படத்துல நான் சொல்லியிருந்தேன். அப்ப நீங்க ஒரு தேர்ந்தெடுப்பதற்கு சரியான நபரை சேர்ந்து செயல்படணுங்கிறது அரசியல் கண்ணோட்டத்தில் முக்கியமானது நம்ம கருதுறோம்.
சரி, படத்துல இருக்கிற அரசியல் என்னவா இருக்குன்னு தானே பார்க்கணும் நீங்க.
இல்ல, அதைத்தான் நம்ம சொல்றோம். அந்த கண்ணோட்டத்தை அதெல்லாம் வர்றதுக்கு இந்த காரணம்னு சொல்றேன். அப்ப இவர் எங்க சொல்றாருன்னா, போர்க்களத்தில் மகாபாரதத்துல போர்க்களத்துல சண்டையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்லும்போது சண்டை வேணும், சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னதான் பகவத்கீதை. நியாயப்படுத்து, இதுல சொந்தக்காரன் அவன்லாம் கிடையாதுன்னு சொல்லி இந்த சண்டையை போடு சண்டையை போடுன்னு சொல்லி போர்க்களத்துல அவன் சொன்னான். அதே தான் இவர் என்ன பண்றாரு, போலீஸுக்கு இவங்களுக்கு கடுமையான துப்பாக்கி சண்டை நடந்திருக்கும் போது இவர் சண்டை வேணான்னு ஒரு கீதோபதேசம் பண்றாரு. சண்டைலாம் வேணாம் தோழர், நம்மெல்லாம் ஒத்துமையா போயிடலாம், எல்லாம் இறந்து போயிடுவீங்கன்னு இந்த கீதோபதேசம் சொல்றாருங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, பல பேர் இந்த படம் வந்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை வலியுறுத்தி சொல்லுது, அல்லது மற்ற அரசியல் கண்ணோட்டத்தை விமர்சனம் பண்ணி சொல்லுது, சிபிஎம் விமர்சனம் பண்றது, அப்படிலாம் அந்த படம் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தில் சொல்லப்பட்ட ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஜஸ்டிஃபை பண்ணி இல்லை. ஆயுதம் தாங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிற அவரையே இது சரியில்லைன்னு சொல்ல வைக்கிற படமா தான் படம் முழுக்க சொல்றாரு அவர். கடைசி வரைக்கும் அதுதான் சொல்றாரு. இந்த பாதை சரியில்லை, நாங்க தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதான் சொல்றாரு. அப்படிங்கிறதான் இதுல யதார்த்தம். இது சரியில்லைங்கிறத படம் சொல்லுது. அவர் சரண்டர் ஆகுறது அது சரிதான் இருக்கிறாரு. நான் என்ன புரிஞ்சிருக்கிறேன் இந்த படம் பார்த்தீங்கன்னா, இது கலியபெருமாளை நினைவூற்று கதையா இருக்குது, அப்புறம் தமிழரசனை நினைவூற்று கதையா இருக்குது. இது கலியபெருமாள் தமிழரசன் மட்டும் நினைவூட்டல, இது வீரப்பனின் நினைவூற்று கதையாகவும் இருக்குது. போன விடுதலை ஒன்றில் இருந்தது. இப்படி ஒரு வரிசைப்படுத்துறதுல எனக்கு என்ன நினைவூட்டுறதுல என்ன இருக்குன்னா, இங்க தமிழரசனும் கலியபெருமாளும் வந்து விடுதலையாகி அவங்க குடும்பத்தோட, கலியபெருமாள் தோழர்லாம் வந்து தன் மகன் குடும்பத்தோட ஒடுக்குமுறையை சந்திச்சவர், தமிழரசன் அப்படிதான் சந்திச்சவர். ஆனா சாதி கண்ணோட்டம் கொண்டவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இதற்காக தியாகம் பண்ண தமிழரசன் கலியபெருமாள் எங்க ஜாதிகாரன்னு சொல்றவங்க வீரப்பனையும் சேர்த்து சொல்லிப்பாங்க. வீரப்பனும் தமிழ் தேசியவாதி, அவர் எங்க சாதிகாரன்னு சொல்ற அந்த அலைவரிசை வந்து பார்க்கிற இது போல சாதி கண்ணோட்டம் உள்ளவர்களுக்கு இன்னும் நெருங்கி பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு வந்து வீரப்பன் சார்ந்த சுச்சுவேஷன்ஸ் போன படத்துல இருக்குது, இதுலயும் இருக்குது. இதுல கலியபெருமாள் இது கலியபெருமாள் தான் அப்படின்னு அவர் சொல்லலை படத்துல, இது தமிழரசன் தான் அவர் சொல்லலை. ஆனா நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி இது வீரப்பன் இல்லைன்னு இவங்க சொல்ல முடியாது. அது வீரப்பன் தான் சொல்வதற்கு சோர்ஸ் இருக்கு. இது நான் அப்படி சொல்லலை, இதுல வீரப்பனை நான் சொல்லலைன்னு அவங்க சொல்ல முடியாது. இது கலியபெருமாள் தான் அவர் சொல்லலை, தமிழரசன் தான் அவர் சொல்லலை. ஆனா புரிஞ்சுக்கிறவங்க எப்படி கலியபெருமாள் தான் தமிழரசன் புரிஞ்சுக்கிறாங்களோ அது போல் வீரப்பன் தான் புரிஞ்சுக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது படத்துல.
படத்துக்கு முன்னாடியே அந்த டைட்டில் கார்டுல சொல்லிடுறாருல்ல, இந்த சம்பவங்கள் நிஜத்தை கூட ஒத்து போற மாதிரி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிடுறாரு.
இல்ல இல்ல பொறுப்பு இல்லைன்னு சொல்றாருல, அதெல்லாம் அவர் வந்து அதை ரிலேட் பண்றாருங்கிற காட்சி. இப்ப போன படத்திலே கலியபெருமாளுக்கும் மலையில போய் இருக்கிற மலைவாழ் பெண்களை ஒடுக்குமுறை சந்திக்க வச்சதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது காட்சி முழுக்க முழுக்க வீரப்பனுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க, அவங்களுக்காக ரைடு பண்ணி பெண்களை மிக மோசமா நடத்தின அந்த கண்டென்ட்டே வீரப்பன் கண்டென்ட் தான் போன பாகம். அதோட நீட்சி இதுல இருக்குது. இதுல வந்து ஏன் வந்து வெற்றிமாறனுக்கு இந்த அரசியல்ல வந்து அவருக்கு உடன்பாடு இருக்குன்னு எனக்கு தோணலை. படத்துல அந்த உடன்பாடெல்லாம் அவர் வைக்கவே இல்லை. அப்புறம் ஏன் இந்த படத்தை எடுக்கிறாரு அப்படின்னு கேட்டா, அவருக்கு கலியபெருமாள் மேலையும் அதுக்கப்புறம் தமிழரசன் மேலையும் ஒரு பெரும் பெரும் மதிப்பும் ஒரு மரியாதையும் இருக்குது. அதனால இவர்களை நினைவு கூறுவது, பெருமையாக இவர்களை நினைவு கூறுவதுங்கிற ஒரு நோக்கம் தான் அவர்கிட்ட வெற்றிமாறன்ட்ட இருக்குது. அந்த அரசியல் கண்ணோட்டம்லாம் அவர்கிட்ட இல்லை. படம் ரொம்ப சோர்வடைவதற்கும் ஆரம்பத்துல இருந்து சரியா சொல்லணும்னா இந்த படத்துல எந்த கதாபாத்திரங்களும் சிறப்பானதா மனசுல பதிகிற மாதிரி இல்லை. அதுல விஜய் சேதுபதி கதாபாத்திரம் தான் இருக்கிறதுலே செம மொக்கையா இருக்கு படத்துல. எந்த சுவாரஸ்யமும் இல்லாம, யாருக்கிட்ட என்ன அரசியல், போலீஸ்காரன்ட்ட எப்படி அரசியல் பேசுறது எதுவுமே இல்லாம அவர் பாட்டுக்கு எல்லா இடத்துலயும் அந்த டைலாக்கை பேசி பேசி அரசியல் ரீதியா பேசுற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா. ரொம்ப அந்த விஷயங்கள் அந்த அந்த மாதிரியான காட்சி அமைப்பு பொலிட்டிக்கலா இந்த மாதிரியான ஆயுதம் தாங்கிய போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்தான கருத்துக்கள், இது எல்லாமே அப்படியே அப்படியே அந்த இதில் தத்துவத்திலிருந்து எடுத்து ஸ்கிரிப்டா அது வசனமா எழுதி ஒப்புவிச்ச மாதிரி இருக்கிறதுனால நமக்கு சோர்வடையுது. ஓரளவுக்கு அதில் ஆர்வம் கொண்டு அந்த அரசியல் பத்தி தெரிஞ்சே நமக்கு சோர்வடையுதுன்னா பொதுமக்களுக்கு இதுக்கு புரியறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். டோட்டலா படம் வந்து அவரோட வழக்கமான விறுவிறுப்பா இருக்கும்ல ஒரு திரைக்கதை பில்டப்பு, அது இந்த படத்துல இல்லை அப்படிங்கிறது ஒரு மிஸ்.
ஆயுதம் தாங்கிய போராட்டம் தவறானதுன்னு அவங்களே உணர்ற வகையில் இந்த படம் அமைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா
அது ஒரு வகையில் அப்படியே எடுத்துக்கலாம்ல. இப்ப அவர் சொல்றாரு, மக்கள் புரட்சியை வந்து செய்வாங்க, அந்த ஆயுதமா ஓட்டா கூட இருக்கும்.
இல்ல அதுதான் அது அது இல்ல அவங்களும் மாறிடுறாங்க பிற்காலங்கள்ல, அவங்களும் தண்டனை பெற்று வெளியே வந்து போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்.
அந்த அரசியல் ஒத்து போகல.
இல்ல அதான் சொல்றேன், இவருக்கு அந்த கம்யூனிஸ்ட் அரசியல்ல கூட உடன்பாடு இருக்குமான்னு எனக்கு தெரியல. இவர் சொல்ற சங்கி எதிர்ப்பு அரசியல்ல கூட தீவிர இதெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்குது, அது மேல ஒரு அக்கறை இருக்கு, மரியாதை இருக்கே தவிர அந்த அரசியல் அவர் பயணம் பண்றாருன்னு சொல்ல முடியாதுங்கிறத.
இல்ல, அந்த புரட்சிகர அரசியலை பேசுறதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு வழியா இருந்தது.
இல்ல இல்ல அவரு கலியபெருமாள் மாதிரியான தோழர்களை குறித்தான கதை என்பதனால அதுல அவர் திராவிட கழகத்துல முதல்ல இருந்தார். அது இந்த படத்துல வரவே இல்லை. அவர் திராவிட கழகத்துல இருந்து தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போறாரு. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியேறி சாரு மஜும்தார் வங்காளத்தில் கட்டமைச்ச நக்சல்பாரி அமைப்பின் இன்ஃபுளுன்ஸ்ல அவர் தனி அமைப்புகள் வராங்கிறது அதுதான் சொல்லுது படத்துல. ஆனா திராவிட கழகம் குறித்து விஷயம், பெரியார் பற்றியான செய்திகள் எங்கேயுமே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருமணத்துல கருப்பு சட்டை போட்டவங்க வராங்க, அது கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க, அப்படிதான் காட்டப்படுது. இதுல கலைபெருமாள் வந்து வாத்தியாரா இருந்தவர் தான், அவரை புலவர்னு கூப்பிடுவாங்க, இதுல வாத்தியார்னு கூப்பிடுறாங்க, அந்த குறியீடு அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதுல வந்து அது அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 60, 80 அப்படிலாம் அம்பேத்கரை ஒத்துக்கொள்கிற கண்ணோட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்புகளே கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா அம்பேத்கரை உயர்த்தி பிடித்தது பெரியார் இயக்கம் மட்டும் தான், திராவிட கழகம் தான் மட்டும். அதனாலதான் எங்கேயும் பெரியார் படம் இல்லைங்கிறத இவங்க திட்டமிட்டு தவிர்த்தாங்களா என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்னால காலகட்டத்தில் வாத்தியாரா இருந்து மாறுறாருல, அந்த கால திராவிட கழகத்துல இருந்த போது பெரியார் பின்புலம் கருப்பு சட்டை, அவர் திராவிட கழகத்துல இருந்தாரு, பெரியார் படத்தை காமிச்சிருக்கலாம். அது ஏன் தவிர்த்தாருன்னு தெரியல. அம்பேத்கர் படத்தை ஏன் காட்டலன்னா அந்த அம்பேத்கர் கண்ணோட்டம் இவங்க கிட்டே கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சிக்கிட்டையும் கிடையாது. அதே போல் வந்து கலியபெருமாள், தமிழரசன் இவங்க கிட்டயும் அம்பேத்கரிய கண்ணோட்டம் கிடையாதுங்கிறதுனால அம்பேத்கர் படத்தை எங்கேயும் காட்ட முடியல. ஆனா இல்ல ஆனா அதுக்கு என்ன இல்ல இல்லைங்க, அதுக்கு என்ன அடையாளப்படுத்துறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல அயோத்திதாசர் படத்தை மாட்டி வச்சிருக்காங்க ஸ்டாண்ட்ல, அம்பேத்கர் படத்தை.
இல்ல, ஆனா அந்த அரசியல் இருக்குல்ல, இப்ப தன்னுடைய பேரே கருப்பன்னு வச்சுக்கிறாரு அவரு.
அயோத்திதாசர்லாம் 90களுக்கு பின்னால தான் அடையாளம் காணப்பட்டாரு. அப்ப அம்பேத்கர் படத்தை மாட்ட முடியாத போது இவரோட விருப்பத்தில் என்ன பண்றாரு, அவர் தலித் அடையாளத்தை காட்டணும்னு வெற்றிமாறனே அந்த இடத்துல அயோத்திதாசர் படத்தை படுறாரு. அம்பேத்கரோட உடன்பாடு இல்லாதவர்கள் அயோத்திதாசர் உடன்பட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க அயோத்திதாசர் பத்தி பேசுறதாவும் நமக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் அதோடு சேர்ந்துருக்கு. குறியீட பொலிட்டி அந்த என்ன யாரோட ஆட்சி இருந்தது, யார் என்ன பண்ணாங்க, இந்த ரயில் முதல்ல அந்த போன இதுல முடிஞ்ச ஓப்பனிங்ல இருந்த அந்த விஷயம், அரியலூர் குண்டுவெடிப்பு, அதுக்கப்புறம் இருந்தது பாத்தீங்களா, அதுல ஒரு அமைச்சரை காட்டுறாங்கல்ல. இதுல வந்து இப்போ மறைமுகமா பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து அது திமுக ஆதரவு மாதிரி ஒரு வசனம்னு நம்ம தோழர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா நெருக்கி பாத்தீங்கன்னா அது ஆதரவா இல்லை. அந்த அமைச்சர் வர்றாரு, பதட்டப்படுறாரு, ஒரு அதிகாரி கிட்ட சண்டை போடுறாரு. அன்னைக்கு என்னை மாதிரி ஒரு ஆள் தான் யார் ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில் தண்டவாளத்தை தலை வச்சுதான் நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாருல்ல, ஆஹா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்கல்ல. ஆனா அதிகாரிகளோட சேர்ந்துக்கிட்டு அந்த மக்களை காலி பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல அந்த ஒரு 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 இது நிறுவனத்தை கொண்டு வருவதற்கான வேலையை தான் முதலமைச்சர் பாக்குறாரு தான் படம் சொல்லுது. அப்ப பிரச்சனை இல்லைல்ல நம்மளுக்குன்னு கன்வின்ஸ் ஆகிறாருல அமைச்சர். அது பாத்தீங்கன்னா நீங்க மறைமுகமா கலைஞரை சொன்னீங்கன்னா அந்த முதலமைச்சர் கலைஞரா தான் கன்வின்ஸ் ஆகுது. இந்த ஒடுக்குமுறை பண்ணி எப்படியாவது அந்த இடத்த கைப்பற்றிக்கணும், அது யாரோ ஒண்ணு.
இல்ல, ஆனா அன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சி தானே.
ஆனா இந்த குறியீடுங்கிறது அந்த அந்த அதுல எம்ஜிஆர் ஆட்சி யாரும் எதுவுமே அவர் சொல்லலை. இந்த போக்குல ஒரு குறியீடு வைக்கிறாரு. இதுல தண்டவாளத்தில் அன்னைக்கு தலையை வச்சு படுத்தாங்கிற குறியீடு அதை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அப்படி சொல்றாருன்னா அண்ணா திமுக காரர் சொல்ல போறது இல்லை, அது திமுக காரர் தான் சொல்லுவாரு. அப்ப நீங்க அந்த குறியீடு மறைமுகமாக கலைஞர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறதாவும் இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. இதுல ரொம்ப நுட்பமான விஷயம்னா அவங்க கலியபெருமாள், தமிழரசன் போன்ற தோழர்கள்லாம் இருந்த பிறகு கலியபெருமாள் சிறையில மரண தண்டனை கொடுக்கப்படுது, அவங்க மகனுக்கும் கொடுக்கப்படுது. அதற்கு பிற்பாடு அவங்க 73ல கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவங்க முயற்சி எடுத்து அப்புறம் தான் மரண தண்டனை மாற்றப்படுது அப்படிங்கிறதெல்லாம் பின்னால உள்ளதுதான். ஆனா தமிழக வரலாற்றுல வந்து இதுல அருமபுரின்னு காட்டப்படுது. தர்மபுரி, கடலூர், பெண்ணாடம் பகுதிகளில் தான் மிக அதிகமாக நக்சல்பாரி அமைப்போடு சேர்ந்து பயணம் பண்ணாங்க. அதுல எந்த சமூகத்து மக்கள் அதிகமாக பயணம் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட வன்னியர் மற்றும் பறையர் சமுதாய மக்கள். அவங்க தான் புரட்சிகர அரசியலோடு இருந்தாங்க. ரொம்ப வீச்சா செயல்படுவதற்கு அந்த உழைக்கும் மக்களாக இருந்தால்தான் ஒரு முக்கிய காரணமா இருந்தது. அந்த காலகட்டத்தில் சாதி கண்ணோட்டம்லாம் இல்லை. தமிழரசு அமைப்புல இருந்து அவங்க கிட்ட அவங்க இந்த ஜாதி அந்த ஜாதின்லாம் இல்லாமல் சாதி ஒழிப்புல இருக்கிறது. தருமபுரி மாவட்டத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால தலித் மக்களோட குடியிருப்புகள்லாம் அடிச்சு உடைச்சிட்டு அங்க தலித் மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு அரசியல் நடந்தது. அதுல பாமக காரங்கள்லாம் பங்கெடுத்தாங்கன்னு பிரச்சனை வந்தது இல்லை. ஆனா அந்த தருமபுரியெல்லாம் தமிழரசன் போன்றவர்கள் அந்த காலத்திலேயே ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்த ஆண் வன்னியர் சமுதாயத்தை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண நிகழ்வாக நடத்தி காட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களோட சிறப்புகள்ல ஒண்ணு. அது அவங்க அந்த சாதி ஒழிப்பு விஷயங்கள்ல அது இயல்பான ஒரு நடவடிக்கையாக தான் பார்த்தாங்களே தவிர இது பெரிய சாதி ஒழிப்பு கூட அது ஒரு சாதாரண விஷயம் தான் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இதுல என்ன ஆச்சுன்னா, இவங்க அந்த அரசியல் கோணத்தில் மாறி அவங்க தோற்றத்துக்கு பிற்பாடு அதே மாவட்டத்துல அதே இளைஞர்கள் வன்னியர் சமுதாயத்திலிருந்து அந்த மாதிரியான நிறைய புரட்சிகர குணாம்சம் பறையர் சமுதாயம் வந்தவங்க பார்த்தீங்கன்னா, அதற்கு பிற்பாடு தான் பாமகன்னு ஒரு கட்சி உருவாகுது. அதுக்கு பிற்பாடு தான் விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி உருவாகுது. இந்த ரெண்டு கட்சியும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பகுதியில் நல்ல வேகமா வளர ஆரம்பிச்சது. அப்போ அன்னைக்கு வந்து தமிழரசனோட கலைபெருமாளோடலாம் போன இந்த தோழர்கள் வந்து அதுக்கப்புறம் எங்க வந்து சேர்றாங்க இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து பாமகவிலையும் பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளும் பல பேர் சேர்ந்திருக்கிறாங்கிறது காட்டுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நக்சல்பாரி அமைப்பு, புரட்சிகர அம்சம் அந்த மாதிரி கூறுகள் அங்கே எதுவுமே இல்லை. அதனால தான் நீங்க திமுக, அண்ணா திமுக இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் பையனுக்கே ஸ்டாலின்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி பேர் வச்சிருக்கிறாரு. ஆனா கட்சிக்குள்ள திராவிட கழகம் உட்பட பெரியார் இயக்கம் உட்பட காரல் மார்க்ஸ் படம் போடுறது, லெனின் படம் போடுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி அது பண்ணுவாங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள்ல பண்ணுவாங்க. காரல் மார்க்ஸ் படம், லெனின் படம் போடுறது, பாட்டாளி அவர் கட்சியே பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாத்துறாரு, பாட்டாளி கட்சின்னு மாத்துறாரு. இதெல்லாம் அது அதோட சோர்ஸ், அதோட அலைவரிசையின் காரணமா உருவாக்குறாங்க. அப்ப இவங்க பெரியார் அம்பேத்கர் படம் மட்டும் போடல, விசிகாவும் பாமகவும் கம்யூனிஸ்ட் கட்சி படம், லெனின் படம்லாம் ஏன் போடுறாங்கன்னா, அந்த மாதிரியான கம்யூனிஸ்ட் கட்சி புரட்சிகர அமைப்புல ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் இவங்க பக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பக்கம் வந்ததுக்கு பிற்பாடு இந்த ரெண்டு கட்சியில அவங்க வந்து சேர்ந்ததுக்கு பிற்பாடு அது போன்ற நடவடிக்கைகள் சுத்தமாக இல்லாம போச்சு அப்படிங்கிற இன்னொரு கூறும் அரசியல் மாற்றத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அதை சேர்த்து
இல்ல நீங்க அப்ப 2 கட்சியும் ஒரே இதுல ஒப்பிடுறீங்களா அப்ப?
இல்ல கண்ணோட்டம் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா உள்ளடக்கம் ஒப்பிடுறதுல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இயங்கவும் ஆரம்பிச்சாங்க அதுக்கு பிற்பாடு.
ஆமா, இயங்குனாங்க. ஆமா.
அப்ப இந்த கண்ணோட்டம் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான தமிழ் தேசிய கூறுகள், பிரபாகரனை உயர்த்தி பேசுவது, தமிழ் தான் நம் அடையாளம் என்பதில்
பேரை கூட தமிழ்ல மாத்தி வச்சுக்கிறது.
ராமதாசுக்கும் திருமாவளவனுக்கும் மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டு பேருமே தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கிறது, தமிழ் அடையாளம் கொடுப்பது, அதை வந்து இந்த மாதிரியான காரல் மார்க்ஸ் லெனின் பாட்டாளிகளோட சொல்றது அப்படிங்கிற அடையாளம் வந்து போஸ்டர்ல இன்னைக்கு வரையும் காரல் மார்க்ஸ் லெனின் படம் போடுவதுக்கான கூறு என்னன்னா, கடலூர், பெண்ணாகரம், தருமபுரி மாவட்டங்கள்ல இருந்த இந்த இளைஞர்கள் இவங்க பக்கம் வருவதற்கு பின்னால மாற்றம் ஒரு காரணமா இருந்ததுங்கிற சோர்ஸையும் நம்ம சொல்ல பார்க்கிறோம். ஒன்னா இருந்தவர்கள் தன் கட்சியின் தலைமை சாதி சார்ந்த விஷயங்களை ஒருத்தர் ரெண்டு பேர் போக வந்தாங்க, நிறைய இளைஞர்கள் அப்படி பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிற கூறும் வரலாற்று அது நடந்திருக்குது, அரசியல் கட்சியில நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதில்
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட ஒரு அரசியல போய் சேர்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து போனஸா இருக்கலாம், 8 மணி நேர வேலையா இருக்கலாம், நம்ம தேவையான நேரத்துல லீவ் எடுக்கிறதா இருக்கலாம். இதெல்லாம் வந்து போராடித்தான் நம்ம வாங்கணும் அப்படின்றத யார் உணர்த்துறது அப்படின்றதுக்கான படம் சொல்லுது இல்ல அத, அந்த மெசேஜ.
இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம்னா, இந்தியா மாதிரியான நாடுகள்ல 8 மணி நேர வேலை திட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்கல, அது வாங்கி கொடுத்தது தலைவர் அம்பேத்கர். அவர் வெள்ளக்கார கவர்மெண்ட் இருக்கும் போதே 8 மணி நேர வேலை திட்டத்தை வந்து அவர் முன்னெடுப்பெடுத்து அதை செஞ்சு கொடுத்தாருங்கிறத புரிஞ்சுங்க.
இல்ல அதுக்கு முன்னாடியே நம்ம சென்னை மாகாணத்துல சிங்காரவேலர் போராடி இருக்காரு.
எல்லாம் பண்ணியிருக்காங்க.
நம்ம மே தினம் முதல் சென்னையில தான் கொண்டாடப்பட்டது.
இந்தியா முழுக்க 8 மணி நேர வேலை திட்டத்துக்கு வந்து முன்முடிவு எடுத்து அதை வந்து சட்ட ரீதியா ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாம மாற்றி தந்தவர் தலைவர் அம்பேத்கர் தான். அது குறித்தெல்லாம் இவங்களுக்கே அந்த கண்ணோட்டம் கிடையாது. படத்துல இல்லைன்னு சொல்லல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் கிடையாது. போல தமிழரசன் மற்றும் கலையபெருமாள் போன்ற தோழர்களுக்கு அது இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. அம்பேத்கர் பற்றியான இவங்களோட கண்ணோட்டம் என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, முதல் மே தினம் இங்க தானே கொண்டாடினாங்க.
இல்லைங்க, அதை மே தினம் கொண்டாட சிங்காரவேலர் பண்ணாரு.
ஆமா.
அவருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. சிங்காரவேலர் இவங்களாம் உருவாகிறதுக்கு முன்னாலே இறந்துடுறாரு. அவர் சிங்காரவேலர் அதுக்கு முன்னால காலம் பெரியார் கூட இருந்தாரு. அதற்கு பிற்பாடு தனியாக கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து இயங்கினாருங்கிறது வேற. இதுக்கும் சிங்காரவேலர் முதல் கம்யூனிஸ்ட்ங்கிற அடையாளத்துக்காக ஒரு படத்தை மாட்டி வச்சிருக்கிறாங்க இவங்க. அதுல இவங்களுக்கும் சிங்காரவேலருக்கும் பெரிய கண்ணோட்டம் இருக்கிறது. பெரியாருக்கும் சிங்காரவேலருக்கும் பெரிய தொடர்பு இருந்திருக்குது. அவர் பெரியாரோட சேர்ந்து இருந்தாரு, மூடநம்பிக்கை பற்றியான விஷயங்களை கலந்து பேசுகிறார், அமைப்போடு சேர்ந்து இருந்தாருன்னு. இவங்களோட சிங்காரவேலர் நெருக்கமா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. இவர் ஒரு அடையாளம் அயோத்திதாசரை இல்ல, அயோத்திதாசரை வச்சிருக்கிற மாதிரி சிங்காரவேலர் வச்சிருக்கிறாரு.
அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்.
ஆனா சிங்காரவேலர் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்ததுனால கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்க முடியுங்கிறதுனால அதெல்லாம் இவரோட விருப்பம். வெற்றிமாறனோட அடையாளம் கேட்டா அது கலியபெருமாள் இல்லம்பாரு, அது சமரசம் இல்லம்பாரு, என் அடையாளத்துக்கு வச்சுக்கிட்டேன்னு சொல்லுவாரு. இருக்கிறதுனால ஆமா இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லைங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. இருக்குங்கிறவங்க இருக்கு, இல்லைங்கிறவங்க இல்லைங்கிற மாதிரியான கலியபெருமாள் தான் கலியபெருமாள் தான், கலியபெருமாள் இல்லையா இல்ல, வீரப்பண்ணா வீரப்பன் தான், வீரப்பண்ணா இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் அவர் கட்டமைச்சிருக்கிறாருன்னு ஒண்ணு. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த இதுல யாரை நினைவூட்டுது வாத்தியார் கேரக்டர் பாத்தீங்கன்னா, ஒண்ணு கலியபெருமாள் தோழரை நினைவூட்டுது, அதுக்கப்புறம் தமிழரசனை நினைவூட்டுது, அதுக்கப்புறம் வீரப்பனை நினைவூட்டுது. இது எங்கெங்க காட்சி அமைப்பா போகுதுன்னா, வாத்தியாரா இருந்தாரு போனாரு அதெல்லாம் வருது. அந்த இடத்துல கலியபெருமாள் வர்றாரு. காடுகளுக்குள்ளார பயணம் போது காடு அத்துப்படி அப்படின்னு வருது பாத்தீங்களா. காட்டுல போலீஸ்காரனுக்கு போக தெரியாத இடம்லாம் இவருக்கு தெரியும், இவருக்கு எல்லாமே தெரியும்னா அது கலியபெருமாளுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல, அது வீரப்பனுக்கு தெரியும். காடு யானை இப்பதான் சாணி போட்டு போயிருக்கு, இதெல்லாம் வீரப்பங்கதில் நக்கீரன் எடுத்தார், கோபாலன் எடுத்தார்ல, அந்த வீடியோல பார்த்துருக்கும்ல, அதெல்லாம் இதில் வருது. அப்ப அதை தூக்கி இதில் போட்டிருக்கிறாரு. அப்ப கலியபெருமாள் கேரக்டர் பாக்குறவங்க பாத்துக்கலாம். காட்டுக்குள்ள அவர் பயணம் பண்ணும்போது காடை பற்றியான அவரோட புரிதல்ல பாத்தீங்கன்னா அவர் வீரப்பனா இருக்கிறாரு. காடிக்கு போனா பள்ளம் இருக்குங்கிறது ஒரு கல்லை தூக்கி போட்டு காட்டுறாருல, இதெல்லாம் வீரப்பன் ஸ்டைலு. அது அங்க வீரப்பனை வச்சு அவர் மையப்படுத்துறாரு அப்படிங்கிறது ஒண்ணு. அது போக வந்து கலியபெருமாள், தமிழரசன், வீரப்பனை காட்டுறாருல. முடிஞ்சதுக்கு அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம், அது வீரப்பன் அப்படிங்கிறதுக்கு என்ன, கிளைமேக்ஸ்ல வீரப்பனை சரணடை சொல்லி போலீஸ் அவனை சுட்டுக் கொள்ளுது.
இல்ல, அதுல வந்து இப்ப தோழர்
இல்ல இல்ல இதுல வீரப்பனோட நிஜ வாழ்க்கையில போலீஸ் அவனை சரணடைய தான் கூப்பிடுது. சரணடைய வந்த வீரப்பனை தான் போலீஸ் சுட்டு சுட்டு கொன்னுருது அப்படிங்கிறத இங்க வாத்தியார் சுட்டுக் கொல்லப்படுற காட்சி கூட போலீஸ் நம்பி வர வச்சு நேரடியா சுட்டுக் கொல்ற காட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த காட்சி கூட வீரப்பனை தான் நினைவூட்டுது. அதற்கு பிற்பாடு செத்து போனதுக்கு பிற்பாடு ஒரு அரசியல் பேசுறாங்கல்ல, அது என்ன அரசியல் பேசுதுன்னா பிரபாகரன் சொல்லுது. போலீஸ்காரர் இவர் சொல்றாரு, சீஃப் செக்ரட்டரி செத்து போனதை வெளியே நம்ம சொல்லாம இருப்போம், அப்படியே அமைதியா வச்சிருந்தோம்னா அவர் வருவார் வருவார் இவங்க நம்பிக்கிட்டு இன்னொரு தலைவரை உருவாக்காம விடுவாங்கிறத வந்து பிரபாகரன் நினைவூட்டுறதா இருக்குதுன்னு இவருக்கு யார் மேலெல்லாம் ஈடுபாடு இருக்குதோ, யார் மேலெல்லாம் மரியாதை இருக்குதோ, யார் மேலெல்லாம் விருப்பமா இருக்குதோ, தமிழரசன், அப்புறம் வந்து கலியபெருமாள், வீரப்பன், பிரபாகரனை எல்லாம் 4 பேரையும் அடையாளப்படுத்துற கேரக்டரா தான் அது இருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. அதுல
நீங்க விடுதலை 1ல சொல்லும்போது சொன்னீங்க, போலீஸ்ல இப்படி நல்லவங்களா இருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் ரொம்ப காட்டியிருக்காங்கன்னா, ஆனா போலீஸ்னா யாரு? அவங்க என்ன செய்வாங்க அப்படின்றது இந்த படத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்கல்ல.
இல்லையே, இதுலயும் வந்து அந்த அதிகாரியை தான் காட்டுறாரு. அப்புறம் நிர்வாகம் தலைமையில இருக்கிறவங்க காட்டுறாங்கன்னு சொல்லி அதுல வந்து போலீஸ்காரங்க கிட்ட தானே சொல்றாரு. அந்த இல்லைங்க, அந்த அதிகாரி காட்டுக்குள்ள போகும்போது அதிகாரி ஒருத்தர் தான் இவரை நம்பல, மீதி எல்லா போலீஸ்காரங்களும் ஐயான்னு தான் இவரை கூப்பிடுறாங்க.
இல்ல ஒருத்தர் 2 பேரு அப்படி இருக்காங்க.
ஐயா ஐயான்னு தான் கூப்பிடுறாங்க. இவர் மேல பாசம் மரியாதை குறைவான இடத்துல ஐயான்னு கூப்பிடுறாங்க. இவர் மேல ரொம்ப நெகிழ்வா இருக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அதுவே அந்த கண்ணோட்டம் உள்ள காட்சி அமைப்பை தான் பார்க்குறேன். இவர் மரியாதையா அவங்க இருக்கிறாங்கன்னு அவங்க கிட்ட இவர் வந்து நீங்க வந்து எப்படி புரட்சிகர விஷயத்தை பார்க்கணும்னு போலீஸுக்கு வகுப்படுக்கிறது, அந்த கண்ணோட்டம்லாம் வருது பார்த்தீங்களா? அது இருக்க தான் செய்யுது, அந்த கண்ணோட்டம் இருக்க தான் செய்யுது. இதுல இன்னொரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்துல வந்து கடைசியில பெருமாள் வாத்தியார் சுட்டுக் கொல்றாருல, அந்த கேரக்டருக்கு ஒரு சாதி அடையாளம் இருக்கு. அந்த கேரக்டர் கைதேர்ந்த பிழைப்புவாதியா வந்து சுட்டு கொன்னுட்டு தன்னோட பதவி உயர்வுக்காக நம்பிக்கையை வர வச்சு சுட்டுக் கொள்ளுது. நேர்மையா இருக்கிற போலீஸ்காரன் சுடமாட்டேன்னு சுடுன்னு சொல்ற அந்த கேரக்டருக்கு ஒரு ஜாதி அடையாளம் தரப்பட்டிருக்கு. அந்த கேரக்டர் ஒரு தலித் கேரக்டர். அது எப்படி தலித் இந்த படத்துல சொல்லல தலித் கேரக்டர்னு, போன படத்துல அதை அடையாளப்படுத்திருக்கிறாருங்கிறது நானும் சொல்லியிருந்தேன், அந்த இதுலயே சொல்லியிருந்தேன். எப்படின்னா போன விடுதலை 1ல இந்த கேரக்டர் வரும். அவர் அமுதனா அந்த கேரக்டர் பேரு, நம்ம தமிழ் இயக்குனர்.
ஆமா, எஸ்ஐ.
அந்த கேரக்டர் போன படத்துல அவர் மெஸ் இன்சார்ஜா வருவார், ரொம்ப நேர்மையான அதிகாரியா இருப்பாரு. அப்ப அந்த சேத்தன் இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டு சொல்லுவாரு, நீ வந்து இப்படிலாம் பண்ற, நீ வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற, நீ எல்லாம் வர்றது பெரிய விஷயம், நீ வந்து மேல வளர்ந்து இதெல்லாம் தலையிட்டு உன் வாழ்க்கை கெடுத்துக்கிற, நீ மேல வளர்ந்து போய் உங்க ஆளுங்க 4 பேர் கை தூக்கி விடு அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டு அமுச்சு விடுவாரு. அன்னைக்கு சேத்தன் சொன்னதை அப்படியே தெய்வாக்கா கேட்டுக்கிட்டு தான் போயிட்டு போனவரை டிரான்ஸ்ஃபர் போட்டு கொண்டு வராங்க. இங்க வளர்ந்ததுல போன எபிசோட்ல ரொம்ப நேர்மையா இருந்த அமுதன் அந்த கேரக்டர் இதுல எப்படின்னா கைதேர்ந்த ஒரு பிழைப்புவாதியா வந்து சீஃப் செக்ரட்டரி ஏமாத்துற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நபராக காட்டப்படுற கேரக்டருக்கு வந்து போலீஸோட புத்தி தான்.
அது போலீஸோட புத்திங்க அது.
ஆனா வேற யாருக்கும் அதுல கேரக்டர்ல அந்த பின்புலம் இல்லை. போன படத்தோட ரிலேட் பண்ணி சொல்றேன். இதுல யார் என்ன சாதின்னு காட்டப்படலை. மறைமுகமாக அந்த படத்துல சொல்லும் போது அந்த சூரி கேரக்டர் ஒரு நான் தலித்தா காட்டுறாருன்னு நான் சொல்லியிருந்தேன். எப்படி அவர் நான் தலித்தா காட்டுறாரு? வள்ளலார் பக்தருங்கிறதுனால அவர் நான் சொல்லல, வள்ளலார் பக்தர் தலித்தா கூட இருப்பாங்க. எப்படி சொல்றாருன்னா அதுல வந்து இந்த போலீஸ்காரரை கூப்பிட்டு அவர் சொல்லுவார், சொல்ற அந்த வசனம் சொல்லுவார், நீ எல்லாம் ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல வந்து இருக்கிற, நீ மேல வரணும்ல, மேல வந்து நீ அடுத்த கட்டமா போய் 4 பேர் உன் ஆளை தூக்கி விடு, அதுக்கு தான் உன்னை வந்திருக்கிறோம்னு அமுதன் சொல்றாரு. அந்த வசனத்தை சூரி கிட்ட அவர் சொல்லலை. ஏன்னா சூரி அந்த கம்யூனிட்டி இல்லைங்கிறது தெரிஞ்சதுனால அவர் சொல்லலைங்கிறதுனால இவரை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இவரு அதை தெய்வ வாக்கா கேட்டு ரெண்டாவது பார்ட்ல கிளைமாக்ஸ் வந்து போலீஸ் சீஃப் செக்ரட்டரி ஐஜி எல்லாம் தாண்டின ஒரு பயங்கர ஒரு கிரிமினலா வந்து அவரை சுட்டுக் கொள்றாருங்கிறதும் படத்தின் ஒட்டுமொத்த வெறுப்பும் அந்த கேரக்டர் பின்புலத்துல வந்திருக்குது. அந்த கேரக்டர் நீங்க நுட்பமா பாத்தீங்கன்னா அது ஒரு தலித் கேரக்டரா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்றேன்.
ஆனா சூரிய சஸ்பெண்ட் பண்றாங்க. அவரு ரொம்ப ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குறாங்க.
அதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் அதை தான் போலீஸ்காரர் நல்லவரா இருக்கிறாரு அப்படின்னு அவர் கொண்டு வர்றாங்க. கூட இருக்கிற போலீஸ்காரர் அவர் சுட்டுக் கொள்றாரு.
அப்படி ஒரு கனெக்ஷன் இருந்தா இப்ப சூரிக்கான ஃபேவரிசம் நாங்க எங்கேயுமே இல்லையே.
இல்லையே, சூரி நல்லவருங்கிறத விட தேவை வேற என்ன வேணும்? இந்த படத்தை கதையவே சொல்றவரே சூரி தான் சொல்றாரு. அவரை விட அப்பழுக்கற்ற நல்லவர். போன படத்துல எம்ஜிஆர் மாதிரி இருந்தாரு, இந்த படத்துல காந்தியெல்லாம் தாண்டி நல்லவரா இருக்காரு அவரு.
நல்லவரா காட்டுறது தானே. அவருக்கு முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்கிறது இல்ல. சேத்தனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு, ஆனா அவ்வளவு கிரிமினலா காட்டப்படுது இல்ல. ஆனா மறைமுகமா கூட ஏதோ ஆதிக்க ஜாதின்னு சொல்றாங்களே தவிர என்ன ஜாதின்னு அடையாளப்படுத்தல. ஏதோ எத்தனையோ ஆதி ஜாதிக்கு இருக்கலாம். ஆனா இந்த கேரக்டருக்கு வந்து அந்த சேத்தன் சொன்ன போன இதுல சொன்னீங்க, செக் பண்ணி பாருங்க, அந்த அடையாளம் ஒரு தலித் அடையாளமா தான் அடையாளப்படுத்தப்படுது. அந்த கேரக்டர் திரும்பி வரும்போது ஓரளவுக்கு நம்பகமா செயல்படுவான்னு பார்த்தா அது கிளைமாக்ஸா வச்சு சஸ்பென்ஸா முடிக்கிறாரு, வர வச்சு அவனை சுட்டுக் கொல்றது அப்படிங்கிறதுல. மறைமுகமா அவர் தெரிஞ்சு செஞ்சாரான்னு எனக்கு தெரியாது. போன படத்துல ஒரு லீடு வைக்கும் போது
இல்ல, அதுல நுட்பமா ஒரு டைலாக் வரும். இந்த பகுதியில யார் அதிகமா இருக்காங்களோ அந்த ஒடுக்கப்படுற மைனாரிட்டிஸ் அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தர் அந்த ஆபரேஷனுக்கு தலைவரா போட்டா என்ன அப்படின்னு போலீஸ் சொல்லுவாரு. அப்படி அத போலீஸ் சூழ்ச்சியா கூட இருக்கலாம்ல.
ஆமா அப்படி இல்ல அப்படி போடும்போது ஒருத்தர் சிறுபான்மை பேரை சொல்றாங்க, அது வேணாம். அன்சாரி ஏதோ பேர் சொல்றாங்க, அது வேணாம்னு சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் பேரை சொல்றாங்க. இவன் வருவான், இவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பான், யூனியன்லாம் பேசுவான் சார், ஆனா நம்ம சொன்னதை செய்வான் சார், ஓகே அவனை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வராங்க. அவங்களும் தாண்டி ஆமா தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கிறாங்க.
இல்ல, அப்ப அதை தெரிஞ்சுதான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றேன்.
அந்த கேரக்டர் ஒரு தலித் கேரக்டர்னு தெரிஞ்சுதான் அதை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றேன். அப்போ ஒரு போன எபிசோட்ல ரொம்ப நல்லவராக இருந்தவர் இந்த எபிசோட்ல வந்து போயிட்டு வந்து கைதேர்ந்த ஒரு பிழைப்புவாதியாகவும் எந்த படுகொலையும் தன் அதிகாரத்துக்காக செய்வேங்கிற ஒரு மோசமான முடிவை அந்த அந்த கேரக்டர் மேலே வச்சிருக்கிறாங்க. இது வந்து நீங்க படத்தை நுட்பமாக பார்த்தீங்கன்னா அது தெரியும். இதை அதை தவிர்த்திருக்கணும்னு நான் சொல்றேன். வேற யாராவது கேரக்டர் போட்டு முடிச்சிருக்கலாம், அல்லது சுடும்போது அவருக்கு கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா அவர் போன எபிசோட்ல ஜாதி அடையாளத்தை தவிர்த்திருக்கலாம்னு தோணுது. அதனால இது ரொம்ப ஆபத்தானது. இது ஒரு கண்டிக்கத்தக்கதான் நான் பார்க்குறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.